அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பார்ந்த சகோதரர்களே, ஹிலாஃபத் பொறுப்பில் தன்னுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை இந்த உம்மத்துக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஹலீஃபாவாக யார் வர வேண்டும் என்றதை பற்றியும், ரசூலுல்லாஹுக்கு பின்னால் ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்ட அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நிலைப்பாடு பற்றியும் அலி ரலியல்லாஹு அன்ஹு மிக மனம் திறந்த நிலையில் இந்த உம்மத்துக்கு முன்வைத்தார்கள். அந்த செய்திகளை பார்க்கும்போது அவர்கள் சஹாபாக்கள் மீது எந்த குரோதமும் இல்லாமல் அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்னு சபா உருவாக்கிய இந்த பொய்யான போலியான குற்றச்சாட்டுகளும் கலகங்களுக்கும் தனக்கு சம்பந்தம் இல்லை என்பதை இந்த உம்மத்துக்கு அவர்கள் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். அவர்கள் சொன்ன இன்னும் சில உரைகளை பற்றி நாம் பார்க்கிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுது, குர்ஆனில் இல்லாத ஏதேனும் செய்தி செய்தியும் மக்களிடம் இல்லாத ஏதேனும் செய்தியும் உங்களிடத்தில் இருக்கிறதா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுது. அதாவது குர்ஆனில் இல்லாத வேறு ஏதாவது ஒரு ஞானம் அறிவு உங்களிடத்தில் இருக்கிறதா, அல்லது மக்களுக்கு தெரியாத ஏதாவது செய்தி உங்களிடத்தில் இருக்கிறதா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், வித்துக்களை பிளந்தவனும் உயிரினங்களை உருவாக்கியவனுமாகிய அல்லாஹ் மீது சத்தியமாக குர்ஆனில் இருப்பதையும் இந்த வேதத்தில் ஒரு மனிதனுக்கு வழங்கப்படும் அறிவையும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏட்டையும் தவிர வேறு எதுவும் என்னிடத்தில் விசேஷமாக எதுவுமே இல்லை என்று சொன்னார்கள். மூன்று விஷயத்தை சொல்கிறார்கள். குர்ஆன் அல்லாஹு தாலா இறக்கியிருக்கிறான். அந்த குர்ஆனில் ஒரு மனிதனுக்கு என்ன அறிவு விளக்கம் இருக்கிறதோ அந்த அறிவு விளக்கம் என்னிடத்தில் இருக்கிறது. அதை தவிர வேறு அதிகமாக விசேஷமாக வேறு எதுவும் என்னிடத்தில் இல்லை. நான் ஒரு ஏட்டை எழுதி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஏட்டை அவர்கள் எடுத்து காண்பிக்கிறார்கள். இந்த ஏட்டில் எனக்கு நான் எதை எழுதி வைத்தேனோ அதை தவிர வேறு எடு வேறு எதுவும் என்னிடத்தில் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டு அந்த ஏட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். அந்த ஏட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது சொன்னால், இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒருவருக்கு இந்த குற்றம் நடந்தால் இந்த இதுக்கு இதுதான் இழப்பீடு தொகை கொடுக்க வேண்டும், இப்படிதான் கொடுக்க வேண்டும் என்ற அந்த சட்டங்கள் தொடர்பாக அவர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். அடிமைகள் விடுதலை செய்வது சம்பந்தமாக எழுதி வைத்திருந்தார்கள். இப்படியான சட்டங்கள் அந்த ஏட்டில் இருந்தது. அதை அப்படியே மக்கள் முன்னால் எடுத்து வைக்கிறார்கள். இதை எடுத்து வைத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த குர்ஆனுடைய அறிவையும் நான் எழுதி வைத்திருக்கிற இந்த ஏட்டில் உள்ள செய்தியையும் தவிர விசேஷமாக வேறு எதுவும் என்னிடத்தில் இல்லை. அல்லாஹுடைய தூதர் எனக்கு என்ன பிரத்யேகமான எந்த செய்தியையும் சொல்லவும் இல்லை, ரகசியமாக என்னிடத்தில் எந்த செய்தியை சொல்லவும் இல்லை என்று அவர்கள் மக்களிடத்திலே சொல்கிறார்கள். அப்ப இது யார் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள்? அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள். இது தவிர வேற ஒரு செய்தியும் என்னிடத்தில் இல்லை என்கிறார்கள். காரணம் என்னென்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு மட்டும் அழைத்து தனிமையில் அலியே எனக்கு பின்னால் நீ தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறார்களா? மார்க்க சம்பந்தமாக தனியான விசேடமான ஒரு அறிவு ஞானம் உங்களுக்கு இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்களா என்ற அடிப்படையில் மக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். கேட்கிற போதுதான் சொன்னாங்க, அப்படி எதுவுமே எனக்கு இல்லை, என்னிடத்தில் அப்படியான இந்த செய்தியும் இல்லை, இது அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்கள் என்ன செய்தியை சொன்னாலும் அதை அன்றைக்கு சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில தான் இருந்தது. ஏன்னால் அவர்கள் முக்கியமான ஒரு நபித்தோழர், ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். அவர்கள் இப்போ ஆட்சி பீடத்துக்கு வந்ததற்கு பின்னாலும் இல்லை எனக்கு தர வேண்டிய பொறுப்பை சஹாபாக்கள் தட்டி பறித்தார்கள் சொன்னாலும் நம்புவார்கள். இவர்கள் பட் இவர்களுக்கு அநியாயம் செய்திருக்கிறார்கள் சொன்னாலும் நம்புவார்கள். ஏன்னா அதிகாரம் இப்போ அவருடைய கையில் இருக்கு, ஆட்சியின் தலைவர் அவர்தான். அவர் எதை சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள், அவருக்கு பின்னால் மக்கள் போவார்கள். ஆனால் அவர்கள் உண்மையான உள தூய்மையான ஒரு முஸ்லீமாக இருந்ததினால் என்னிடத்தில் அப்படியான விசேடமான எந்த செய்தியும் ரசூலுல்லாஹ் சொல்லவும் இல்லை, என்னை ஹலீஃபாவாக நியமிக்கவும் இல்லை, மக்கள் எடுத்த முடிவு சரியானது என்பதை அவர்கள் சொல்லிவிட்டு போனார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும்.